Hi friends, this Tamil welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சண்முக நகரில் நிற்கிறோம். சண்முக நகரில் ஒரு பன்னெண்டாயிரம் சதுரடி மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் விலைக்கு வருது. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்து விலையை கேட்டிங்கன்னா வியந்து போயிருவீங்க. இது யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குன்னா பில்டர்ஸ்க்கு வந்து சூட்டபிளான ஏரியா, சூட்டபிளான இடம் இது. ஏன்னா வீடு கட்டி நம்ம சேல் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம். சண்முக நகர் என்ட்ரன்ஸ் நிற்கிறோம். இங்கேருந்து ஒரு நூறு அடி தூரத்துலேயே நமக்கு அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த வந்து ரெண்டு பார்ட்டியாக எடுத்து மொத்தமாக வேணால் பிரிச்சுக்கலாம். ஏன்னா சண்முக நகரில் முன்னாடிலாம் சதுரடி ஆறாயிரம் ஏழாயிரம் சொல்கிறாங்க. இது வெறும் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு எடுத்துடலாம். இந்த பட்ஜெட்லாம் நீங்கள் யோசிக்கவே முடியாது. இதுல இருந்து ஒரு முப்பது கிராஸ் கிட்ட இருக்கு. முப்பது இருபது கிராஸுக்கு மேலே போனாலே நாலாயிரம் ரூபாய்க்கு குறையாம ரேட் சொல்றாங்க. ஸோ இந்த இடத்த பொறுத்தவரையும் நம்ம ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட். இது மொத்தமாக இருக்கிறனால தான் இந்த பட்ஜெட் தராங்க. ரேட்டு குறைக்கிறது கஷ்டம். இந்த பட்ஜெட்லாம் நம்ம கிடைக்காது. இது ரெண்டு பார்ட்டியாக எடுத்து பிரிச்சுக்கலாம். சாதாரணமாக ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடம் வாங்குற காசுங்க நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் சதுரடி தலை கிடைக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. அந்த இடத்த பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை போனாலும் கனெக்ட் பண்ணலாம். அதோட எங்களுடைய சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்.
அப்பதான் நான் இருக்கேன்.
எங்களுடைய இன்ஸ்டா பேஜும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இப்போ அவங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த ஏரியா அட்மாஸ்பியர், இது பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜ், மருத்துவம், மார்க்கெட் எல்லாம் பக்கத்தில் இருக்கும். எல்லா வசதிகளுமே இருக்கும். இந்த சண்முக நகர் ஏரியா நீட்டான ஏரியா.
நான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம இந்த வழியாக தான் வரணும். இது தெற்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்கும். மொத்தம் பன்னெண்டாயிரம் சதுரடி. சுற்றியும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சிருக்காங்க. இது வந்து யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குன்னா மருத்துவமனை அல்லது அப்பார்ட்மெண்ட் கட்டி சேல் பண்ணுறவங்க அல்லது இண்டிவிஜுவல் வீடு கட்டி விற்கக்கூடிய பில்டர்ஸு அல்லது பங்களா ஸ்டைலில் வீடு கட்டிட்டு குடியிருக்கணும்னு நினைக்கிற பர்சன்ஸ்க்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இப்படி வந்து நம்ம லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் வீடு அமைச்சிக்கலாம். ரைட் சைடில் நம்ம கட்டினா கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும், லெஃப்ட் சைடில் கட்டினா மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு பர்சனாக கூட நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இதோட விலையை கேட்டால் நீங்கள் வியந்து போயிருவீங்க. வெறும் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு எடுத்துடலாம். சண்முக நகர் பொறுத்தவரையும் முப்பது கிராஸ் இருக்குது. இந்த முப்பதாவது கிராஸ் இருபது கிராஸ் மேலே தாண்டினாலே நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. இது ஒரு நூறு அடி தூரத்தில் இருக்குது. ஒரு சதுரடி ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு எடுத்துடலாம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலை வாங்கிடலாம். Thank you for Trichy property.